கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய பரிசுத்த ஓய்வு நாள். இந்த ஆண்டவருடைய பரிசுத்த ஓய்வு நாளில் இன்றைக்கு நாங்கள் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போய் எங்களுக்காக அவருடைய வார்த்தைகள், அவருடைய வசனங்கள் போதிக்கப்படுகிறது. இந்த போதிக்கப்படுற வார்த்தை வசனங்களை நாங்கள் கேட்கறது மாத்திரமல்லாமல் அந்த வார்த்தைக்கு நாங்கள் இன்னைக்கு பயப்படணும், அந்த வார்த்தைக்கு நாங்கள் இன்னைக்கு கீழ்ப்படியணும், அந்த வார்த்தையின்படி நாங்கள் இன்னைக்கு வாழணும், நடக்கணும். அப்போ அதுக்காகத்தான் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை வசனங்கள் எங்களுக்கு சபைகளிலே போதிக்கப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் எங்களுக்கு எங்களுடைய கைகளிலே வேதாகமம், பரிசுத்த வேதாகமம், இந்த பைபிள் இருக்கிறது. இந்த பைபிளில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகள், ஒவ்வொரு வசனங்களும் ஆண்டவருடைய வார்த்தை வசனங்களும் ஜீவன் உள்ள வார்த்தைகள். அப்போ நாங்கள் இன்னைக்கு அந்த வார்த்தை வசனங்களை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூடர்கள் வந்து இந்த வார்த்தை வசனங்களை அசட்டை பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் அந்த வார்த்தை வசனங்களுக்கு பயப்படணும். அப்போ நாங்கள் ஏன் இந்த வார்த்தை வசனங்களுக்கு பயப்படணும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன காரணம்? இதே நாங்கள் பின்பற்றணும்? ஏன் நாங்கள் இந்த வார்த்தை வசனங்களை பயப்படணும்? ஏன் இந்த வார்த்தை வசனங்களுக்காக நாங்கள் பயந்து நடுங்கி இன்னைக்கு வாழணும் என்று சொல்லி நீங்கள் பார்க்கிற பொழுது யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு சொன்னால், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குள்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்படி பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமேன். அப்போ நாங்கள் இன்னைக்கு பாவத்திலே பிறந்து பாவத்திலே வளர்ந்து வாழ்ந்து பாவத்திலே மரித்து விடக்கூடாது. அப்போ நாங்கள் இன்னைக்கு நித்திய ஜீவன் அடையணும். அப்போ நாங்கள் இன்னைக்கு பரலோக ராஜ்யம் போகணும். அப்போ நாங்கள் இன்னைக்கு பரலோக ராஜ்யம் போகணும்னு சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை வசனங்களை கேட்கணும். அது மாத்திரம் இல்லாமல் பிதாவானவரை நாங்கள் இன்னைக்கு விசுவாசிக்கணும். அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இன்னைக்கு விசுவாசிக்கணும். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இன்னைக்கு பரலோக ராஜ்யம் போக முடியாது. அப்போ நாங்கள் இன்னைக்கு பரலோக ராஜ்யம் போகணும், எங்களுக்கு நித்திய ஜீவன் வேணும்னு சொல்லித்தான் இன்றைக்கு ஆண்டவர் வந்து ஆண்டவருடைய சித்தம். அப்போ நாங்கள் இன்னைக்கு பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே மரித்து போனால் என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே இல்லை. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே இல்லை. அப்போ அதனால தான் இன்னைக்கு ஆண்டவருடைய வசனத்தை கேட்க சொல்கிறாரு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரத்தில் பார்க்குற பொழுது ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் சொல்ல சொல்லி எழுதப்பட்டிருக்குது. அப்போ நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கிற பொழுது நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இன்னைக்கு இந்த வாழ்கிற வாழ்க்கை வந்து பரிசுத்த ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லையா? அப்போ நாங்கள் இன்றைக்கி சபைகளுக்கு போகிறது மாத்திரம் இல்லாமல் ஆண்டவருடைய வார்த்தைகள் எங்களுக்கு எங்கே போதிக்கப்படுதோ அதை நாங்கள் கேட்கணும். அந்த வார்த்தைகளின்படி நாங்கள் இன்றைக்கி வாழணும். வெறும் வார்த்தை இல்லை, இந்த பைபிளில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள், வெறும் எழுத்துக்கள் அல்ல, அது ஜீவனுள்ள வார்த்தைகள். ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தைகள், அந்த எழுத்துக்கள் உயிருள்ள வார்த்தைகளும் எழுத்துக்களாகவும் இருக்குது. அப்போ நாங்கள் இன்னைக்கு பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிற பொழுது, அதை தியானிக்கிற பொழுது ஆவியானவர் எங்களுக்கு அதை வெளிப்படுத்துவார், அதை உணர்த்துவார். அதே நேரம் நாங்கள் மறுபடியுமாக அந்த அந்த வசனங்களை வாசித்து தியானிக்கிற பொழுது இன்னும் ஒரு விதமாக ஆவியானவர் எங்களுக்கு அதை வெளிப்படுத்துவார். அப்போ ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளும் வசனங்களும் உயிருள்ள வார்த்தைகளும் வசனங்களுமாகவே எங்களுக்கு அது வெளிப்பட்டு கொண்டிருக்குது. அப்போ அதனால ஆண்டவர் இன்னைக்கு எங்களுக்கு என்ன சொல்கிறாரோ, ஆவியானவர் இன்றைக்கு எங்களுக்கு சபைகளில் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் கேட்டு நடக்கணும். அப்போ நாங்கள் இன்றைக்கு மற்ற உலகத்து மனுஷர்களை போல ஆண்டவருடைய வார்த்தை வசனங்களை நாங்கள் அசட்டை பண்ணாமல், சேட்டை பண்ணாமல் அவருடைய வார்த்தை வசனங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு பயந்தவர்களாக வாழணும். அந்த வசனங்களின்படி நாங்கள் வாழணும். ஆமேன். அப்போ நாங்கள் இன்றைக்கி ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆண்டவர் எங்களுக்காக இன்றைக்கி எவ்வளோ பாடுபட்டிருக்கிறார், எவ்வளோ உபத்திரவங்கள், எவ்வளோ போராட்டம். அப்போ நாங்கள் இன்னைக்கு ஆண்டவரோட பிள்ளைங்க. அப்போ அவர் எங்களுக்காக இவ்வளவு காரியம் செஞ்சிருக்கிறார். அப்போ நாங்கள் அவருக்காக என்ன செய்யணும்? அவரோட வார்த்தை, அவரோட வசனங்களின்படி அதாவது நாங்கள் வாழணும் இல்லையா? நிச்சயமாக. அப்போ நாங்கள் இன்னைக்கு எங்களுக்காக உயிர் கொடுத்தாரே, எங்களுக்காக ரத்தம் சிந்தினாரே, அப்போ அவருக்காக நாங்கள் இன்னைக்கு ஒரு நாள், இன்றைய நாள் அவருடைய பரிசுத்த ஓய்வு நாள், இன்றைய நாள் அவருடைய ஆலயத்தில் போய் உண்மையும் உத்தமமாக இருந்து அவரை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தி என்னுடைய வார்த்தைகளை கேட்கணும், என்னுடைய வார்த்தையை போய் நடக்கணும்னு சொல்லி தானே ஆண்டவர் நல்ல நல்ல வழியில தானே இன்றைக்கு எங்களை நடப்பிக்கிறாரு. அப்போ நாங்கள் இன்றைக்கி ஆண்டவருடைய வசனங்களை கேட்டு அவருடைய பாதையில் நடப்போமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.